அல்ஹம்துலில்லாஹ். மூன்றே வசனங்களை கொண்ட சின்னஞ்சிறு சூரா மனித வாழ்க்கை எவ்வாறு அமைந்திட வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகின்றதோ அதற்கான முழுமையான வழியை காட்டி நிற்கிறது இந்த சூரா. சொற்சுருக்கம், பொருள் செறிவுமிக்க அற்புதமான சிறந்த சூரா. உண்மையான இஸ்லாமிய சமூகம் எப்படி அமைய வேண்டும், அதன் கடமைகள் யாவை என்பவற்றை தெளிவுபடுத்துகிறது. இதை ஆழமாக சிந்தித்தால் போதும், சிறந்த வழிகாட்டலை தரும். இந்த சூரா மட்டும் இறக்கப்பட்டிருந்தாலும் மக்களுக்கு வழிகாட்ட போதுமானது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா கூறியிருக்கிறார்கள். இதுவே சூரத்துல் அஸ்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ்ஸப்ர். காலத்தின் மீது சத்தியமாக. காலம் அது எத்தனையோ வரலாற்று யுகங்களை கண்டுவிட்டு இன்றும் தொடர்கிறது. மனிதர்கள் வரலாற்றின் அத்தனை காலகட்டங்களிலும் வாழ்ந்திருக்கிறார்கள். மனிதன் என்றால் நேரம்தான், அவன் பெற்றிருக்கின்ற காலம். மனிதனே, நீ யார் தெரியுமா? நீ தான் காலத்தின் தொகுதி, சில நாட்களின் தொகுதி, மூச்சுகளின் தொகுதி. மூச்சு மடு முடிவடையும் போது நாள் முடிவடைந்து விடும். காலம் நேரம் கழிய கழிய அவனுடைய நேரம் முடிவடைந்து விடும். மனிதனே, நீ யார் தெரியுமா? நீ தான் காலம் நேரம் என்பவற்றின் தொகுதி. உனக்கென்று தரப்பட்ட காலம் தான் நீ, உனக்கென்று தரப்பட்ட நேரம் தான் நீ, உனக்கென்று தரப்பட்ட நாட்கள் தான் நீ, உனக்கென்று தரப்பட்ட மணி நேரங்கள் தான் நீ. இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். தமக்கென்று தரப்பட்டிருக்கும் காலத்தையும் நேரத்தையும் ஆயுளையும் நுகர்ந்து முடிக்கிறாரோ அவர் நஷ்டவாளி. காலத்தையும் நேரத்தையும் முதலீடு செய்தால் நீ நஷ்டவாளி அல்ல, வெற்றியாளி. நாம் எப்படி முதலீடு செய்வது? இல்லல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை, ஈமான். இப்பிரபஞ்சம் முழுவதும் எந்த நித்தியமான, நிரந்தரமான, சர்வ சுதந்திரமான, அனைத்திற்கும் அடிப்படையான ஒரு மூல ஊற்றிலிருந்து உருவானதோ அப்படிப்பட்ட மகா பெரும் சக்தியுடன் அழிந்துவிடக்கூடிய சின்னஞ்சிறிய வரையறைகளுக்கு உட்பட்ட மனித படைப்புக்கு ஏற்படும் தொடர்புக்கு பெயர்தான் ஈமான்.
யாருடைய ஆயுள் இந்த உலக வாழ்க்கைக்காக மாத்திரம் அமைகிறதோ, பிறந்தேன், வளர்ந்தேன், சாப்பிட்டேன், படித்தேன், பட்டம் பெற்றேன், திருமணம் முடித்தேன், வீடு கட்டினேன், இதுவே நுகரப்பட்ட வாழ்க்கை. அவன் வெற்றிகரமான வாழ்க்கை என்று நினைக்கிறான். எந்த வகையில் ஈமான் ஒருவருடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்குகிறது? எந்த வகையில் ஈமான் அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது? எந்த வகையில் ஈமான் அவனது வாழ்க்கையில் முதலீடு செய்தான் என்ற நிலைக்கு மாற்றுகிறது? ஈமான் என்றாலே தன்னுடைய வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வதாக அமைய வேண்டும். நான் எங்கிருந்து வந்தேன், நான் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய மூலம் என்ன, என்னுடைய ஆழம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஒருவனுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் தன்னைத்தான் தெரியாது. அவன் ஒரு அறிவீனன். ஈமான் கொண்ட மனிதன் தான் வாழ்க்கையின் அர்த்தத்தை தெரிந்து கொள்வான். மௌத்துக்கு பிறகு என்னுடைய நிலை என்ன? சொர்க்கம் செல்வேனா, நரகம் செல்வேனா? மௌத்துக்கு பிறகு எனக்கொரு வாழ்க்கை கிட்டுமா இல்லையா? கை சேதப்படும் நேரம் வரும் முன் எம்மை முஹாசபா செய்து கொள்வோம். படைப்பாளனை அறிந்து கொள்வோம். அவனது படைப்புகள் பற்றியும் அறிந்து கொள்வோம். ஒரு மோமின் எப்பொழுதும் எந்த ஒரு இழப்பும் எனக்கு இழப்பல்ல. அந்த சுவனத்தில் இடம் கிடைக்கவில்லை என்றால் அதுவே பேரிழப்பு, அதுதான் நஷ்டம். இது மட்டும் போதாது. வஅமிலுஸ் சாலிஹாத், நற்காரியங்கள், நல்ல பணிகள். எந்த ஒரு செயலும் நற்காரியமாக அமைய வேண்டுமானால் அல்லாஹுக்காக என்ற தூய எண்ணத்துடன் செய்வோம். அடுத்து நாம் செய்யும் நற்காரியம் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் அமைந்துள்ளதா என்பதையும் கவனிப்போம். நற்காரியம் அவருக்கு மௌத்துக்கு பிறகும் பயனளிக்க வேண்டும் என்றிருந்தால், முதலீட்டில் போய் சேர வேண்டும் என்றிருந்தால் மோமினாக வாழ வேண்டும் என்பதில் உறுதி கொள்வோம். ஒரு சகோதரனை பார்த்து சிரிப்பது கூட சதக்கா. ஈமான் இல்லாத நிலையில் செய்கின்ற நற்காரியங்களுக்கு பெருமானம் இல்லை, பெருமதி இல்லை. வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ் சபர். சத்திய பாதையில் இலட்சிய பயணம் மேற்கொள்ளும்படி ஒருவருக்கொருவர் நல்லுரை புரிவது, அந்த பாதையில் குறுக்கிடும் சோதனைகளில் பொறுமையை கைக்கொள்ளும்படி அறிவுரை பகர்வது. எந்த வாழ்க்கை மௌத்துக்கு பிறகு சொர்க்கத்தை தருமோ அந்த முதலீடு செய்த வாழ்க்கைக்காக எம்மை அர்ப்பணிப்போம். பரஸ்பரம் இந்த சத்தியத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்வது, வெற்றியை நோக்கி சுவர்க்கத்தை நோக்கி போவோம் என்று அழைப்பது.
ஈமான் கொள்வது, சாலிகான அமல் செய்வது, சத்தியத்துக்காக வாழ்வது, அதை எடுத்துச் சொல்வது, அதில் நிலைத்திருப்பது, சஃலமில்லாமல் சலனமில்லாமல் இருப்பது, புறமுதுகு காட்டாமல் இருப்பது எல்லாம் சாதாரண விடயமல்ல. ஷைத்தான் விடமாட்டான். இந்த சத்திய பாதையில் உறுதியாக இருப்பதற்கு பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. இதுவே வெற்றியையும் இலாஃபத்தையும் அடைய ஒரே வழி. அன்னலாரின் அன்பு தோழர்கள் இருவர் எங்காவது சந்தித்து கொண்டால் ஒருவர் மற்றவருக்கு சூரத்துல் அஸ்ரை ஓதி காண்பித்து விட்டு பிறகு ஒருவருக்கொருவர் சலாம் கூறாமல் பிரிந்து செல்வதில்லை. ஆகவே இந்த சூரா எடுத்துரைப்பது மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஈமான் கொண்டவர்கள், சாலிஹான் அமல் செய்தவர்கள், சத்தியத்தை எடுத்துச் சொன்னவர்கள், பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் அறவுரை புரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தவிர. எனவே நாமும் எமது ஆயுளை நுகர்ந்து முடிக்காமல் முதலீடு செய்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்வோமாக. ஆமீன்.